வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் மாதுளம் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மாதுளம் பழத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய எடையில 3% வந்து விதைகளால் ஆனது. இந்த விதைகளுக்கு மேல் மெல்லிய சதைப்பற்றோட சாறு நிறைந்த பற்று இருக்குது. இந்த மாதுளம் பழத்தை விதைகளோடு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக எந்த ஒரு பழங்களையுமே நறுக்கி அப்படியே வந்து சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பழங்களை நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதன் மூலமாக சில ஊட்டச்சத்துக்களை இழக்க நேரிடலாம். அப்படிதான் இந்த மாதுளம் பழமும். ஸோ இது விதைகளோடு அப்படியே நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது, அந்த நன்மைகளுக்கான முக்கிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெள்ள தெளிவாக விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாதுளை உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. அதாவது மாதுளம் பழம் வந்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷரை நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். உயர் ரத்த அழுத்தம் இருந்தால் ரத்த நாளங்கள் சேதமடைவதோடு இதய நோய்களை உருவாக்கக்கூடிய அபாயமும் இருக்கும். அதனால் தொடர்ந்து மாதுளம் பழம் நம்ம ஒரு கப் எடுத்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா, அல்லது மாதுளம் பழத்தினுடைய விதைகளை அப்படியே நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ரத்த அழுத்தத்திலிருந்து நமக்கு கட்டுப்பாடு கிடைக்கும். ஸோ அதாவது பிளட் பிபி வந்து நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது இதயத்திற்கு ரத்த ஓட்டம் வந்து சீரான லெவலில் போக ஆரம்பிக்கும். அதாவது வேண்டிய ரத்தம் இதயத்திற்கு வந்து செல்ல ஆரம்பிக்கும். இதயத்தினுடைய துடிப்பும் வந்து சீரான அளவில் இருக்கும். ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். அப்போ அந்த ரத்த நாளங்களில் கொழுப்புகள் எதுவுமே படிஞ்சிருக்காது. அந்த கொழுப்புகள் படிஞ்சிருந்தாலும் அதை வந்து நீக்கிவிடும் மாதுளம் பழம். ஸோ மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்வது இதன் மூலமாக மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற இதயம் தொடர்பான நோய்களினுடைய அபாயத்தை குறைக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கும். ஸோ அப்போ பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, அதுவும் ஹை பிபி என்று சொல்லக்கூடிய அந்த ஹை பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நம்ம மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக மாதுளம் விதை எண்ணெய் இருக்குங்க இல்லையா, அது வந்து இதயத்திற்கு நல்லது. இதய நோய்களால் உலக அளவில் நிறைய மக்கள் இப்போ வந்து இறந்து போகிறாங்க. ஸோ குறிப்பாக ஒரு நாளைக்கு 800 மில்லிகிராம் மாதுளம் பழத்தினுடைய விதை எண்ணெயை வந்து நம்ம எடுத்துக்கொள்வது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் குறைக்கப்படும். 51 பேர்களில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் 4 வாரங்களுக்கு மாதுளை விதை எண்ணெய் எடுத்துக்கொண்டவர்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளம் பழம் நீரிழிவு நோயை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை மாதுளம் பழம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். நீரிழிவு நோய் அப்படின்றது வளர்சிதை மாற்ற நோயாகும். மெட்டபாலிசத்தினுடைய எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் குறையும் போது நமக்கு நீரிழிவு நோய் ஏற்படும். இது நம்முடைய சருமத்தில், இது நமக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை வந்து அதிகரிக்க செய்யும். எனவே ரத்த சர்க்கரையினுடைய அளவை மேம்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம குறைக்கிறதுக்கு மாதுளம் பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் கூடுதல் ஆராய்ச்சி இதுக்காக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் உடல் ரத்தத்தினுடைய அளவை வந்து கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கு நம்ம பிபி ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம் எல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு மாதுளம் பழம் வந்து உறுதியாக இருக்கும். மாதுளம் பழம் உதவிகரமாக இருக்கிறதால நம்மளுடைய பிளட்டில் சுகரோடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலேருந்து விடுபட்டு விடலாம். மாதுளம் பழம் தசை வலியை நமக்கு வந்து குறைக்கும். உடற்பயிற்சி செய்வது சில சமயங்களில் நமக்கு தசை வலியை வந்து ஏற்படுத்தலாம். அதாவது முறையாக உடற்பயிற்சி செய்யக்கூடிய அந்த மெத்தட்ஸ் எல்லாம் தெரியாமல் பண்ணும்போது நமக்கு ஒரு சில சமயங்களில் வந்து தசை வலி ஏற்படும். குறிப்பாக உடற்பயிற்சி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா முதல் முதல்ல செய்ய ஆரம்பிக்கிறவங்களுக்கு தசை வலி வந்து ஏற்படும். அப்போல்லாம் மாதுளம் பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தினமும் 2 தடவை மாதுளம் பழம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா தொடர்ந்து ஒரு 15 நாட்களுக்கு இந்த மாதிரி மாதுளம் பழம் எடுத்துக்கொள்ளும் போது தசை வலி குறையும். ஏன்னா மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் வந்து தசைகளினுடைய இயக்கத்திற்கு சிறப்பாக செயல்படும். அதனால் தசைகள் வந்து மிக இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு நமக்கு வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். மாதுளம்பழம் வந்து மூட்டுகளில் ஏற்படக்கூடிய கீழ்வாத பிரச்சனையை நீக்கும். இதனால் வீக்கத்தை வந்து குறைத்து கீழ்வாதத்தை எதிர்த்து போராடும். நாள்பட்ட நோய்களினுடைய தன்மையெல்லாம் நமக்கு எதிர்த்து போராடும். அதுக்காக நம்ம மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மாதுளம்பழம் பூஞ்சை தொற்று வந்து தடுக்கும். மாதுளம்பழத்தில் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றை எதிர்த்து போராடுவதற்கான தன்மை இருக்குது. பல் மருத்துவர்கள் வந்து குறிப்பிடக்கூடிய அந்த கருத்துக்களின்படி மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இது வாயில ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த தொற்று மற்றும் நாள்பட்ட நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வாயில் எதுவுமே இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் அந்த தொற்றுகள்லாம் ஏற்பட்டிருந்தாலும் அதை குணப்படுத்திக் கொள்வதற்கும் ஏற்படாமல் முன்னாடி தடுக்கிறதுக்கும் மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மாதுளம் பழம் குடல் இயக்கத்தை நமக்கு வந்து தூண்டுது. மாதுளம் பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுது. மாதுளம் பழத்தை அன்றாடம் சேர்த்து உங்களுடைய செரிமானத்தை வந்து மேம்படுத்துவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். தினசரி நம்ம மாதுளம் பழத்தை உட்கொள்ளும் போது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்களை 45% அந்த தேவையை வந்து இது பூர்த்தி செய்து இது குடல் இயக்கங்களை தூண்டி மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் மாதுளம் பழத்தை ஜூஸ் ஆக்கி குடிக்காமல் அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா மலச்சிக்கல் பிரச்சனையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த மலச்சிக்கல் உங்களுக்கு வந்து வராது. ஸோ நீங்கள் அது வராமலும் தடுத்துக்கொள்ளலாம். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் என எதுவுமே இல்லாமல், வயிற்று பிரச்சனை எதுவும் இல்லாமல் செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் உறுதுணையாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்கிறது மாதுளம் பழம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து மாதுளம் பழம் ரிலீஃப் பண்ணும். மாதுளம் பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உடலில் வந்து கார்டிசோல் ஹார்மோன் இருக்குங்க இல்லையா, அதனுடைய அளவை வந்து குறைக்கும். அது மன அழுத்தத்திற்கு காரணமான ஹார்மோன் தான் இந்த கார்டிசால் ஹார்மோன். அதை வந்து குறைத்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இதயம் படபடப்பு இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து குறைச்சிரும். மாதுளம் பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த நமக்கு குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த மன அழுத்தமெல்லாம் நீங்க பெறும். ஸோ இதனால் நமக்கு மாதுளம் பழம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தோம்னா ஒத்துக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அரிப்பு, வீக்கம், மூக்கு ஒழுதல், சுவாசிக்கிறதுல சிரமம், இது போல அறிகுறிகள்லாம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மருத்துவரை வந்து அணுக வேண்டியது நல்லது. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதுளம் பழத்தில் இருக்குது. மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டு இருக்கிறதாக ஆராய்ச்சி ஒன்றில் கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்கு மீது கொண்டுள்ள ஆராய்ச்சி ஒன்றில் மாதுளம் பழம் வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட வளர்ச்சியை மெதுவாக்க செய்யுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நமக்கு கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும், புற்றுநோயெல்லாம் தாக்காது. மேலும் பழங்கால ஆராய்ச்சி ஒன்று மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது புரோஸ்டேட் புற்றுநோயை நமக்கு வராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஸோ குறிப்பாக சொல்ல முடியும்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல் நமக்கு வந்து பரவாமல் தடுக்கிறதுக்கும், நம்ம வந்து முன்னாடியே அந்த புற்றுநோயெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். கிட்னி ஆரோக்கியத்திற்கு மாதுளம் பழம் உறுதுணையாக இருக்கும். அதாவது சிறுநீரகம் நமக்கு மாதுளம் பழம் எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளம் பழம் சிறுநீரக உறுப்பை மேம்படுத்துது. இது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவதை தடுக்கிறதாக சோதனை குழாய் மற்றும் மனித ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. 2014ஆம் ஆண்டு நம்பகமான ஆய்வு ஒன்றில் மாதுளம் பழத்தை ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது மாதுளம் பழத்தை அப்படியே சாப்பிடும்போது சிறுநீரக கற்கள் மீண்டும் மீண்டும் உள்ளவர்களில் கல் உருவாகக்கூடிய அந்த பாசிபிலிட்டி தடுக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. விலங்கு ஆய்வு ஒன்று மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சலேட்டுகள் கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டுகளினுடைய செறிவை கட்டுப்படுத்துறதாக கூறப்படுது. இதனால் இது சிறுநீரக கற்களை உண்டு செய்யக்கூடிய காரணமாக இருக்கலாம். ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதால மாதுளம் பழம் வந்து சிறுநீரக கற்கள் உருவாகி இருந்து அப்படின்னா அதை கரைத்து வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. மூளைக்கு நன்மை செய்யும் மாதுளம் பழம். மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய எல்லஜி டேனின்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் ஏற்படக்கூடிய அழற்சியை குறைக்குது. ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைக்கிறதன் மூலமாக மூளை செல்களினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறதன் மூலமாக பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்குது. ஸோ இதுக்கு எல்லஜின்ஸ் டேனின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் தான் உதவிகரமாக இருக்குது. மேலும் இந்த எல்லஜி டேனின்ஸ் ஆனது குடலில் இருக்கக்கூடிய யூரிலித்தின் ஏ சேர்மத்தை வந்து உருவாக்குவதால் மூளையில் உண்டாகக்கூடிய அழற்சியை இது குறைக்கும் அப்படின்றதையும் குறிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கு நம்ம வந்து கூர்மையான புத்தி பெற்று சுறுசுறுப்பாக இயங்குவதற்கெல்லாம் மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய மாதுளம் பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்க. கூடுமான வரைக்கும் ஜூஸாக எடுத்துக்காமல் அப்படியே சாப்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி மாதுளம் பழத்தை சாப்பிட்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.